Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஹேந்திரா கம்பெனிலேருந்து பொலேரோங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க பொலேரோ வேணும் பொலேரோ வேணும்னு. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொலேரோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீடைல்ஸ் அப்படின்ற ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அண்ட் ஸ்டாக் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீடைல்ஸ் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க பொலேரோ 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. சரிங்களா? ஸோ வண்டியோட 4 tyre condition and overall body look எப்படி இருக்குது அப்படின்றத லைவாக பார்க்கலாம். வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். மஹேந்திரா கம்பெனிலேருந்து பொலேரோ 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இன்டீரியருக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோங்க. ஸோ வண்டியோட ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில் 4 விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. சரிங்களா? அது இல்லாமல் ஏசி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டியில் உங்களுக்கு செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. 5 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் கீரு. வண்டியோட சீட் கவர் லைவ் கண்டிஷன் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க, அதுக்கு மேலே நார்மலான மேட் போடலை. ஸோ வண்டி எடுத்தீங்கன்னா இன்டீரியரை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. க்ளீன் பண்ணி கொஞ்சம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். வண்டியோட அப்பல்சர் பாருங்க, உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி 4 விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. சரி வாங்க வண்டியோட சென்ட்ரு சீட்டுக்கு போயிட்டு அதோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வண்டியோட ரியர் சீட்டோட கண்டிஷன் இதுதாங்க. லைட்டாக சீட்லாம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்கு. ஸோ சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். அது சேஞ்ச் பண்ணி தான் ஓட்டணும், ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பேபி சீட்டுங்க. ஸோ அப்பல்சர்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. ஸோ பொலேரோ இந்த ரேட்டுக்கு யாராலையும் தர முடியாது. வாங்க வண்டியோட இன்ஜின் ரூம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பாருங்கள். அதோட இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி தாங்க வச்சுருக்காங்க.
ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன, வண்டியோட ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபார்ம் நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்த வண்டி இந்த வண்டி தாங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நாலு டயர் கண்டிஷன் ஓவர் ஃபார்ம் நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்த இந்த வண்டி தாங்க. வண்டியோட interior exterior 4 tyre condition and overall body look எல்லாத்தையும் நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. வண்டியோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். பொலேரோ 2012 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சரிங்களா? எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்றத பார்க்குற முடியும். வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை அப்புறம் எனக்கு இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருக்குன்னா அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்கு கால் பண்ணி உங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் விட்டு செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஓகேவா? 4,50,000 ரூபா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ரேட் என்ன அப்படின்றத பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தா இதோட என் பண்ணிக்கிறேங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நல்லா வண்டியெல்லாம் வாங்கணும், பார்க்கணும், விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களோட கார் இல்லை உங்கள் கார் கன்சல்டிங் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே சேனல் தொடர்புக்கு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்கு கால் பண்ணி உங்களுக்கு எந்த லொக்கேஷன் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா நாங்களே உங்கள் லொக்கேஷனுக்கு வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் வீடியோ எடுத்து கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதோட என் பண்ணிக்கலாம். லவ் you guys. அடுத்து போகிற வீடியோவில்.